கோழிப்பண்ணை விவசாயிகள் ஒழுங்குமுறை குழுமம் சார்பில் கோழிப்பண்ணை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு நடைபெற்றது. கோவை மாவட்டம் சூலூர் கண்ணம்பாளையத்தில் உள்ள தனியார் விடுதியில் பிராய்லர் ஒருங்கிணைப்பு குழு அமைப்பின் சார்பில் கோழிப்பண்ணை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில்நுட்ப மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டில் இறந்த கோழிகள் மற்றும் கோழி கழிவுகளை மறுசுழற்சி செய்ய ரெண்டரிங் பிளான்ட் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு வலியுறுத்தப்பட்டுள்ளது. கோவை, திருப்பூர் சுற்றியுள்ள பகுதிகளில்தான் அதிக அளவில் உற்பத்தி நடைபெறுவதால் இந்த பகுதியில் இதை அமைத்துக் கொடுப்பது மறுசுழற்சி செய்ய ஏதுவாக இருக்கும் என கோரிக்கை விடுக்கப்பட்டது. மாநாட்டில் சிறப்பு விருந்தினர்களாக பண்ணைக்கோழி ஒழுங்குமுறை குழு மேலாண்மை ஆலோசகர் ராம்ஜி மற்றும் டாக்டர் சிவக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இம்மாநாட்டில் பிராய்லர் கோழி சத்தான உணவு என்று உறுதிமொழி ஏற்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கறிக்கோழி உட்கொள்வதால் எந்தவிதமான தீங்கும் ஏற்படுவதில்லை என்றும் குறைந்த விலையில் கிடைக்கும் சிறந்த புரோட்டீன் பிராய்லர் கோழிகள்தான். மேலும் கறிக்கோழியில் தனிமனித நுகர்வு 4 கிலோவிலிருந்து 10 கிலோ வரை உயர்ந்துள்ளது. கோழி விற்பனை அதிகமானதால் மக்காச்சோளம் விளைச்சலும் அதிகமாகி விவசாயிகள் பயனடைந்து வருகின்றனர். GST வரி குறைப்பால் மற்ற மாநிலங்களுக்கு செல்லும் வரி இல்லாமல் பயணிக்க முடிகிறது. கறிக்கோழி வளர்ப்பில் தமிழகம்தான் இந்தியாவிலேயே முதலிடம் உள்ளது என தெரிவித்தார்.
கறிக்கோழி சாப்பிட்றதுனால எந்த கெடுதலும் கிடையாது. உடம்புக்கு நல்லது. நல்ல தேவையான புரோட்டீன் வந்து குறைந்த விலையில் கிடைக்கிற புரோட்டீன் கோழி புரதம் ஒன்று தான். மற்ற மீட் எல்லாமே வந்து விலை அதிகம் இதை விட. அதனால் கோழி இறைச்சி சாப்பிட்றதுல மனிதர்களுக்கு எந்த விதமான தீங்கும் இல்லைங்கிறது எல்லாருக்கும். 4 கிலோ இருந்தது இப்போ 10 கிலோ வரைக்கும் கூடியிருக்கு. ஒரு தனி மனித நுகர்வு 4 கிலோ இருந்தது இப்போ 10 கிலோ வரைக்கும் கூடியிருக்கு. அதுக்கு காரணம் இந்த PFRC. ரெண்டாவது மக்காசோள உற்பத்தியும் அப்படி தான். முந்தி வந்து மக்காசோளம் ரொம்ப ரேட் கம்மியாக இருந்து விவசாயிகளுக்கு கட்டுப்படியாகாத விலையில் இருந்தது. கறிக்கோழியில் வந்து இப்போ ஒரு 50% மக்காசோளம் நாட்டில் விளையிறது நம்ம கறிக்கோழிக்கே தேவைப்படுது. அதனால் வந்து விவசாயிகளுக்கு ஒரு நல்ல ரேட் கிடைக்கும். இந்த 2-3 வருஷமாக விவசாயிகளுக்கு மக்காசோளம் விளைவிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு அருமையான ரேட்டு. அதனால் இப்போ நிறைய பேர் விவசாயிகள் மக்காசோளத்துக்கு திரும்பி இருக்கிறாங்க. மற்ற கார்பை விட இதில் லாபம் பரவாயில்லைன்ட்டு. மூணாவது, இந்த இறந்த கோழிகள், இந்த கோழி கழிவுகளை எல்லாம் மறுசுழற்சி பண்ணுவதற்காக கால்நடைத்துறை வந்து எங்களுக்கு ரெண்டரிங் பிளான்ட் போட்டு கொடுத்தாங்கன்னா, இந்த நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி கழிவுகள்லாம் குப்பைகளை கொண்டு போய் கொட்டி நாய் சாப்பிட்டு இந்த தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ரெண்டரிங் பிளான்ட் போட்டு கொடுத்தாங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலை, கோவை, பல்லடம் அந்த 4 இடத்துல தான் கோழி வளர்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த நாளை மையப்படுத்தி ஒரு இடத்துல போட்டு கொடுத்தாங்கன்னா இந்த கோழி கழிவுகளையெல்லாம் எரித்து நாங்கள் மறுசுழற்சி பண்ணி அதை பொதுமக்களுக்கும் இடைஞ்சல் இல்லாத பண்ணி கொடுக்கலாம். இது வந்து எங்களுடைய கோரிக்கை. அரசு செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலை எங்களுக்கு. அது ஜிஎஸ்டி வந்ததுக்கு பின்னாடி எங்களுக்கு கேரளா போகும்போது முந்தி டேக்ஸ் இருந்தது. ஜிஎஸ்டி வந்ததுக்கு பின்னாடி கேரளா போனாலும் எங்கே போனாலுமே டேக்ஸ் கிடையாது. கோழிக்கு எங்களுக்கு எந்த இடத்துல விற்றாலும் ஜிஎஸ்டி கிடையாது. அதனால் நாங்கள் ஃப்ரீயாக இருக்கிறோம். ஜிஎஸ்டினுடைய டார்ச்சர் எங்களுக்கு இல்லை.
இல்லை வேற ஏதாவது?
இது எல்லா இடம் தமிழ்நாடு, கேரளா எல்லாமே கன்சப்ஷன் கூடிட்டே தான் இருக்குது.
ஓவரால் தமிழ்நாடு.
ப்ரொடக்ஷன்லேயே நம்ம தான் மகாராஷ்டிரா, தெலுங்கானா, தமிழ்நாடு மூணுமே வந்து ஈக்குவல் ப்ரொடக்ஷன் இருக்குது. அதில் Tamil Nadu one of the best broiler. அதுக்கு காரணம் நம்ம கிளைமேட்.
மெயின் வந்து நீங்க அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க, இந்த கழிவுகளை வந்து இது பண்றதுக்கு வந்துட்டு
ஆமாம்,
அது நாங்கள் சொந்தமாக போடலான்னா அப்ஜெக்ஷன் வரும்.
ரைட்.
சுற்றுச்சூழல் ஆமாம்.
கவர்மெண்ட்டோட சப்போர்ட் இல்லாமல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
சரி சரி, ஓகே, thanks.
சரி, டாக்டர்கிட்ட ஏதாவது கேட்கணும் வாங்க. டாக்டர் முன்னாடி வாங்க, இங்கே வாங்க.